வேலூர் மாவட்டம் பள்ளிக்குப்பத்தில் திமுக பிரமுகர் பூஞ்சோலை சீனிவாசன் வீட்டில் நடந்த அமலாக்கத்துறை சோதனையானது தற்போது நிறைவு பெற்றிருக்கிறது. இதனை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் சதீஷ் இணைப்பில் இணைகிறார். சதீஷ் வணக்கம். இந்த சோதனையின் நிறைவில் எதுவும் ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டிருக்கிறதா? உங்களுடைய தகவல் சதீஷ்.
வேலூர் மாவட்டத்தில் இன்று காலை முதல் அமலாக்கத்துறை அதிகாரிகள் நான்கு முக்கிய இடங்களில் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சோதனையை நடத்துவதற்காக மொத்தமாக முப்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட அமலாக்கத்துறை அதிகாரிகள் இன்று வருகை தந்துள்ளனர். இவர்கள் நான்கு குழுக்களாக பிரிந்து அந்தந்த இடங்களில் சோதனையை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் பள்ளிக்குப்பம் பகுதியை சேர்ந்த பூஞ்சோலை சீனிவாசன் என்ற திமுக நிர்வாகி அவரது வீட்டில் இன்று காலை முதல் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வந்தனர். தொடர்ச்சியாக எட்டு மணி நேர ஆய்வுக்கு பின் தற்போது அந்த சோதனையானது முடிவுக்கு வந்துள்ளது. இந்த சோதனையின் முடிவில் முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. அனைத்து இடங்களிலும் நடைபெறும் சோதனைகள் நிறைவடைந்த பிறகு கைப்பற்றப்பட்ட ஆவணங்களின் மற்ற விவரங்கள் தெரிவிக்கப்படும் என தற்போது தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி சதீஷ்.